க்யூட்டாக இருக்கார்ல, உட்காந்துட்டான் போய்.
அது அவ்வளோதான். விஜயனுக்கு சொந்தமாயிடுச்சு.
அழகாக இருக்குது. இந்த கண்டைக்கு ஒரு மீசை இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை.
உனக்கு கிடைக்கும் பாரு.
சண்டே அக்டோபர் 13, 2024.
இது பாலக்கண்டையா?
நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்காங்கன்னா பாருப்பா தம்பி, சிதம்பரம் வந்திருக்கேன்.
பாலக்கண்டை
அதுக்கப்புறம் சஞ்சய் வந்திருக்கேன். அப்புறம் ஹரிஸ் வந்திருக்கேன். ஹரிஸ் நான் அப்புறம் எடுத்து காட்டுறேன். இப்போ வந்த உடனே எனக்குள்ளே போட்டேன், ஒரு மீன் தாவிச்சு. அதை பார்த்துட்டு ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியல, டக்குன்னு போட்டேன். இந்த மீன் மாட்டுச்சு. இவ்வளோ பெரிய அந்த இது என்ன கண்டை, பாலக்கண்டை.
பாலக்கண்டை
பாலக்கண்டை இதை நாங்கள் பிடிச்சோம். ரிலீஸ் பண்ணிடுவோம். இது ஒன்று தான் மாட்டுச்சு.
கீழே போட்டுருந்தேன் பாலக்கண்டைன்னு. அப்படியே சொல்லி இதுல
டர்பான், நம்ம கம்மாயில் உள்ள டர்பான் மீன். போப்பா,
அது அவ்வளோதான்.
இந்த கட்டான ஓடி இந்த ஊரை விட்டு போக மாட்டேங்கிறானே.
போயிடும் போயிடும். இப்போ பார்த்தா எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலும் தண்ணி பாருங்க. இப்படிலாம் வந்து காட்சி அளிக்காது எங்கள் ஊர். இவ்வளோ எங்கே பார்த்தாலும் வயலெல்லாம் தண்ணி. இந்த ஓடுற ஓடையில் வச்சு பார்ப்போம். வாடா டேய்,
இல்லை தள்ளு.
இங்கே இரு,
எங்க பார்த்தாலும் மீன் வேற.
இங்கேறா, இங்கிட்டு வா.
இந்தாரு
அங்கே நின்று எடுக்கிறாப்புல.
இந்த GoPro போட்டேன் காமிச்சிடா கேமரால.
ஆ
இங்கே ஒரு
என்னடா அது சிலேப்பேன்.
சிலேப்பேன்
காட்டுனே கையில்.
இந்த வேற இங்கே. ஏய், அது என்னடா பாம்பாடா இவ்வளோ பிடிச்சி போகுது?
அப்படியே வச்சிருக்கேன்.
செவுட்டு பாம்புடா. ஏய் சொல்லுடா, பாம்பு தான்டா அது.
ஃபோக்கஸ் வைடா, ஃபோக்கஸ் வைடா, லூசு முண்டை.
18+.
சரி அப்பா ரே சாமிகளா ரே தயவு செய்து காலையில போட்டுருக்கு.
அம்மா அம்மா நாக்கு நம்புடு,
அண்ணே காட்டுனே.
நாக்கு நம்பு
ஏ இங்கிட்டு வந்துருச்சுடா பொத்துக்கிட்டு.
மாட்டிக்கிச்சுடா, சாவ போதுடா அது.
புழு தானே இது.
பாம்புடா,
அண்ணே வேணாம்னே, எடுக்காத.
அவ்வளோதான், சாவ போகிறேன் அண்ணே.
நாக்கு நம்புடாது.
ஓகே, லாஸ்ட்டாக பார்த்துக்கிறங்க.
விஜயனே மூஞ்சியை காட்டு.
ஏ மண்ணுளி பாம்புடா.
கையில பிடிக்காதயா.
அண்ணனோட மரணம் நான் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன்.
நான் எத்தனை கோடினு விஜய்?
சும்மாடுறா, மண்ணுளி பாம்பு குட்டிடா.
வீரமரணம்.
சும்மா அமல் டேவிஸ். இங்கே இரு. ஓகே, இதை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு வந்தாரு. அந்த பாரு ரிலீஸ், ரிலீஸ் ஹேப்பனிங்.
ம்
காமிச்சிரு. எப்படி எப்போதும் போல சாய்ச்சிட்டு.
ஏ இதை இதுடா, இந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்கேன் ஒரு முண்டை.
அவ்வளோதான், முடிச்சு விட்டேன் நம்மள. சரி அண்ணே, இதுக்கு மருந்து கிடையாதுன்னு நினைக்கிறேன். மாட்டினா
இவனுக்கு வாய் இருக்கான்னு தான் தெரியல.
அண்ணே இது சாண்ட் பவுனு,
சான்போ தான் அது. சான்போ குட்டி
இது ஒரு வகை சாண்ட் பவுன்.
அழகா இருக்கான்ல.
ஏய் உண்மையிலடா
அண்ணே வேணாமே அண்ணே, அண்ணே அது மட்டும் வேணாம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அண்ணே, ரொம்ப அமுக்கி பிடிச்சிடா செத்து போறேன்.
ஏ எதுவும் சாப்பிட்டா பிடிச்ச நீ.
உழவனின் நண்பன் அது.
போச்சு. ரிஸ்கா இருக்காத முதல்ல பண்ணிட்டு இருக்கா.
ஏ நாக்கெல்லாம் இருக்குடா அதுக்கு.
நீ சாவ போறேன்னு தெரியுது, பல்லும் இருக்கும் பாரு லாஸ்டா.
பல்லு இருக்க வாய்ப்பு இல்லை.
அவ்வளோதான் கடிச்சிருச்சு அண்ணே. அது கடிக்கிறதே தெரியாது அண்ணே, கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்கே பாரு,
அண்ணே அது கடிக்கிறதே தெரியாது, அந்த கடிச்சிருச்சாரு 3 வாட்டி கடிச்சிருச்சு. அண்ணே இது கண்ணெல்லாம் இருக்குண்ணே, சும்மா இருந்தேன்.
அழகா இருக்கு சான்போ.
எங்க நேகாமா வாய் கணா.
இந்த இருக்கு பாரு, வாய் தான் அது. அதான் வாய். இந்த இருக்கதான் வாய்.
கடிக்கிறாரு,
அப்படியே இரு.
இந்த இந்த வருது பாரு நாக்கு.
நாக்கு வந்துச்சு பார்த்தேன், பாம்பு மாதிரியே வந்துச்சு.
சான்போ. சான்போனா இது என்னது? அது மண்ணுளி பாம்பு. அது அந்த வகையை சேர்ந்தது. இது என்ன கலரு என்னன்னு தெரில. அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் பாம்பு பிடிக்கணும்னு ஆசை. நான் பிடிச்ச மொதல் பாம்பு இவன் தான்.
அது கட் இரு அப்படியே.
விட்டுருவோம். அழகாக இருக்கான். வா, க்யூட்டாக இருக்கான்ல. உட்காந்துட்டான் போய்.
அது அவ்வளோதான், விஜயனுக்கு சொந்தமாயிடுச்சு.
பாருவே நாக்கு வருது பாரு. கொஞ்சம் கொஞ்சம் குட்டி நாக்குடா. நல்லா எடுவே, எனக்கு குட்டி நாக்கு வரும் பாருவே. பாருவே பாரு. இந்த இந்த தெரிஞ்சா
வாவ்,
வந்துச்சா?
இங்கே இரு.
இதில் தெரிஞ்சிச்சா?
சூப்பராக தெரிஞ்சிச்சு.
இந்த இந்த ஓகே சான்போ. இது வந்து மண்புழுவோட 100 மடங்கு அதிகமாகவே உழவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால இதெல்லாம் அடிக்க வேணாம்.
என்னையா பண்ணுறது?
இதெல்லாம் வந்து இப்போ அந்த அதை சொல்ல மறந்துட்டேன். இருதலை முனி அப்படிம்பாங்கல்ல, அது இந்த பாம்பு தான். அதாவது 2 தலையெல்லாம் இருக்காது இதுக்கு. இன்னொன்று வந்து வால் இதுக்கு. அதை வந்து இவங்க என்ன நினச்சிக்கிறது மக்கள் வந்து இருதலை முனி இது கடிச்சா வந்து அதோட குட்டி தான் அது.
அதோட குட்டி தானே அது, தெரியுமா உனக்கு?
சான்போ தான் எனக்கு தெரியும். இதோட ஸ்கின்னு தெரியும்.
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
சான்போ தான் அது. இப்போ வந்து இதை கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதையும் கொன்னா சும்மா கொல்ல மாட்டாங்க, அடிச்சு நச்சு எரிச்சிடுறது.
எரிச்சிரு.
ஏன்னா திரும்பி வந்து கொத்தி பண்ணும், கனவுல வந்து கொத்தி பண்ணும்.
எரிக்கணும், இல்லைன்னா கனவுல வந்து கொத்தும்.
மூட நம்பிக்கை அதெல்லாம் விட்டுட்டு சான்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பிடிச்ச இடத்துல விட்டுருங்க பாவம்.
Pesatia ithu sandboa illa worm snake.
நானும் விட்டுருவேன்.
பின்னாடி சூப்பராக ஒருத்தர் ரசிகர் இருக்கார்.
ஃபோட்டோ எடுங்க. Photo photo photo.
Local நினைக்கிறேன், இந்த ஊரில் உள்ள லோக்கல்.
அவர் லோக்கல் லோக்கல் கையாள்.
அவர் தான் சொல்லி கொடுத்தாரு எப்படி ஆகலாம்,
இதான் நாக்கு வந்துச்சு பார்த்தியா?
ம்
கை ஆளணும்னு.
ஃபோட்டோ.
அண்ணே
ஃபோட்டோ எடுத்துருவோமா?
ம் இரு இரு, அமைதியாயிரும் அமைதியாயிரும் அமைதியாயிரும்.
அது இப்போ திரும்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சுண்ணே, அமைதிப்படுத்துனே,
ஏ நீ வா பங்கிட்டு லெஃப்ட் சைடு லோக்கல்.
பேசுனே அது கூட.
அடே
இந்த மேலே ஏற்றுனே.
ஓகே, இதை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். போயிட்டு வாப்பா, போயிட்டு வாங்க. இரு போகிறத.
தூண்டி போட்டு பார்த்தோம், கடிக்கலை. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் ஓடுது தண்ணி. இப்போ நாங்கள் வந்து இந்த நம்மளோட பேரக்குடா வலை இருக்குல்ல, அதை வச்சு பேரமுண்டி வலை லேண்டிங் நெட்டை வச்சு அரிச்சு மீனை பிடிச்சி அப்படியே ரிட்டர்ன் விடலாம். இல்லை இந்த தங்கச்சிட்ட கொடுத்துருவோம், பாப்பாட்ட.
நல்லா வந்தான். ஓரத்துல ஏறா அவரு.
எம்புட்டு எங்கே வந்துட்டு இது பைய கொண்டு போயிட்டானா?
அது வந்து
வேற பைய இல்லையா?
பையன் எடுத்துட்டு வா, வேற போய்.
இந்த இடத்துல போட்டு வைக்கிறேன், எடுத்துட்டு வா. அந்த கெண்டையை எடுத்து காட்டுறேன். அந்த கண்டையை, அந்த புதுசாக இருக்கிற அந்த கெண்டை.
கையில் இருடா சுமரம்.
உனக்கு ஒரு பையன் எடுத்துட்டு வா.
என்ன?
சரியான பெருசுடா, அது இங்கே தான்டா கிடக்கு. வலையில விழுந்துட்டு போயிருச்சுடா.
செருப்பை கலட்டிக்கிறேன்.
இந்த கழட்டிடுவோம்.
இங்கே வைக்க கூடாது, அங்கே தான் வைக்கணும்.
அந்த இடத்துலயா? ஓரத்துல. ஒரு பையன் மட்டும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உனக்கு பிடிச்சி தரலாம். எல்லாம் குட்டி குட்டி குழந்தையாடா.
பையில கொஞ்சம்.
இந்த தம்பி இதையும் வந்து உள்ள போட மாட்டேங்கிறான்.
பிடிச்சி போறேன் பாரு இன்னைக்கு.
எதோ
அந்த தம்பி ஏதோ பிளான் பண்ணுது, என்னன்னு தெரியல.
சரி சரி,
சரி, நல்ல பெரிய சைஸ் இருந்தா பையா காட்டு, பையா காட்டு, அள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஏறு.
இப்படி வச்சிருவா.
அப்படிதான்.
வளைஞ்சிடணே.
அடே அதுலேயே தெரியுமே எப்படி வச்சானா உள்ள மாட்டுறது. அதான் தெரியுது பாரு.
இந்த மாட்டிக்கிச்சுடா அது ஒரு வழியா.
காட்டுனே.
ரொம்ப நேரம் சொன்னேன்ல, கிடக்கு நின்றா கொண்டா எடுத்துக்க.
கையில் எடு மேலே.
ஒரு வழியா என்கிட்ட ஆட்டம் காட்டின அந்த குறவையை பிடித்து விட்டேன். இதுதான் அது.
இப்படினே மேலே.
ஆ இந்தா கையில் போட்டுரும்.
அதே மாதிரி மாட்டேன்னு நினைச்சேன். ஏ நண்டுடா.
நண்டா? ஆ
ஆ இந்தா நீ எடுத்து நண்டு, நீ தான் ஸ்பெஷலிஸ்ட்.
எஸ்எஸ்எஸ்.
அவ்வளோதான், ஓடிடும்.
நல்லா கடிக்க விட்டுட்டு.
அப்புறம் அதுதான் வேற என்ன?
அதில் போடு, அது பையில்
காட்டு. ம்
அதில் அது பையில் போடுறா. வந்து கையை கையை காட்டிட்டு போகுது.
ஏ கையே விட்டுறாத. அப்படியே அப்படியே ரெண்டு கை புடி. அதான் மாட்டிக்கிச்சு குச்சின்னு நினைக்கிறேன்.
புளுப்பின் Tamil ஆ?
ஆ BL
சரி இதான்ப்பா புது கெண்டை.
என்ன?
இரு இரு, இதான் அந்த நான் சொன்ன புது கெண்டை. இது என்ன கெண்டைன்னு தெரியல. அதுக்கு மீசையெல்லாம் இருக்குது,
Tamil.
அழகாக இருக்குது. இந்த கெண்டைக்கு ஒரு மீசை இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை. ஆ எனக்கு தெரியுது.
தெரியுது.
அது எங்கிட்டு தேடுறது? ஓகே, அந்த மீசையை பார்க்கலாம் பார்த்தேன். இந்த இருக்குது, உள்ளே உட்காந்துருக்கு. ஓகே, இவன் தான் அந்த கெண்டை. யாருக்கும் தெரிஞ்சால் அந்த கெண்டையை பற்றி பேரை சொல்லிடுங்க. இந்தா
மீச கண்டை.
மீசை கெண்டை. Enjoy your snacks.
அது அங்கே மட்டும்தான் ஒன்று ஒன்று அரை கிலோ இருக்கும்.
சரி சரி, அதுலேயே ரெண்டு அரவணா மாதிரி இருக்குடா. இந்தா.
அந்த நீளமா இருக்கிற மீன் அது அங்க பிடிச்ச ஞாபகம் இருக்கா?
ம் ஆ ஏ ஆமாண்டா,
ஆத்துக்கிட்ட அந்த கெண்டை தான்.
வாழைக்கண்டை ஃபோட்டோ. அவ்வளோதான்,
ஏன் அப்படியே வைய கொஞ்ச நேரம் வரப்போகுது. நான் வேற எங்கேயும் போல, இங்கதான் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கிளம்பிடுவோம்.
ம்
அதான் அப்படியே இங்க இருந்து ஒரு இது காட்டிட்டு வாங்க.
அள்ளிவிட்டேன்.
இதோ வரேன்.
ஃபோட்டோவா வீடியோவா?
வீடியோ.
ஓகே, முதல் டிலாப்பியா குட்டி போகுது.
என்ன நீலகண்டா இருக்கா?
இந்த இறாலு
அண்ணே இப்போ எதை இதுல போடுற போட்டோ?
ஆ ஆரம்பிக்கலாங்களா? ஓகே, நாங்கள் வந்து
ஏன்னா இந்த இதில் நிற்கிற மாதிரி நிற்கிறீங்களே.
எந்த
5 ரூபாய்க்கு வாங்கின சில்லி பவுடரே.
பின்னாடி ஓகேயா பேக்ரவுண்டு? ஆ சரி, Fishing வந்தோம். இன்றைக்கி எங்களுக்கு மீனை மாட்டலை. நான் அந்த அங்கே அந்த இன்னொரு ஊரணியில் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். அங்கே தான் டார்கெட் பண்ணி வந்தோம். அங்கே சுத்தமாக எங்களுக்கு மீன் மாட்டலை. சரி ஓகே அப்படின்ட்டு கையில் தான் எல்லா ஏரியாவிலும் மீன் கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த வலையை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதாவது லேண்டிங் நெட், அந்த ஜிடி தனுஷ்கோடியில் ஜிடிஐ லேண்ட் பண்ணணும் வாங்கினோம்ல, கடைசி வரை எங்களால் குரூப்பர் கூட லேண்ட் பண்ண முடியல.
ஆனால் யூஸ் ஆகுது இல்லைண்ணே.
சரி ஓகே, இதுக்காச்சும் யூஸ் ஆகுதுன்னு அதை வச்சு அரிச்சோம்.
எதுக்காச்சும் யூஸ் ஆகுது.
அரிச்ச மீன் வந்து இந்த பாப்பா கையில் வச்சிருக்குல்ல, இந்த இருக்கு பாருங்க, இந்த மீன் தான் அது.
அரிச்ச மீன் வந்து அரிச்சல் முலையில் இருக்கு.
இவ்வளோ மீன் இப்போதைக்கு சும்மா கொஞ்ச நேரம் தான் அரைச்சிருப்போம், ஒரு அரை மணி நேரம் வச்சுருப்போம்.
நண்டு
இவ்வளோ மீன் மாட்டுச்சு.
ஓப்பன்.
ஓப்பன்லாம் வேணாம், பாப்பாட்ட கொடுத்துருவோம்.
ஓகே,
ஓகே, இதை நம்ம பாப்பாட்ட கொடுத்துருவோம். இந்தாப்பா தட்டுங்க.
கை தட்டுங்க.
ஓகே, அவ்வளோதான். வேறு என்ன வந்ததுக்கு சிறப்பாக வந்து எங்களுக்கு ஒரு அந்த மண்ணுளி பாம்பு பார்த்தோம், பிடிச்சோம், விளாண்டோம், விட்டுட்டோம். ஓகே, வேறு என்ன, அவ்வளோதான். இது நல்லா இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் மீன், அவ்வளோ மீன் எல்லாம் இந்த கெண்டை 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 பொடி, ஜிலேபி, அப்புறம் இந்த வாழைக்கெண்டை, வெறும் கெண்டை. பத்தக்கட்டை போட்டோம்னா பிடிக்கலாம். ஆனால் பத்தக்கட்டை போடுற அளவுக்கு எங்கள் யாருக்கும் இல்லை. ஏன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பெரிய அடி அதெல்லாம். இந்த அவர் தான் எல்லாம் பண்ணார். பத்துக்கிட்டு போயிடுச்சு பத்தக்கடை மொத்தமாக பொத்தல் கட்டை.
நேற்று நைட்டு போட்டார்ல.
அதான் நேற்றும் போட்டாப்புல, அது தனி வீடியோ, அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு.
ஸோ ஓகே, அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு நல்லா போச்சு, ஜாலியாக இருக்குது. ஏன்னா மீன் மாட்டலைங்கிற ஃபீலிங்கே இல்லை, ஜாலியாக இருக்குது.
ஏய் மாட்டுச்சுண்ணே நமக்கு
இப்படி தண்ணி வர்றதே எங்களுக்கு இல்லை, தூண்டில மாட்டலை, அதை
இந்த அவர் ரியாக்ஷன்.
இப்படி தண்ணி போகிறத பார்க்கவே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம். இவங்ககிட்ட கேட்டுக்கோங்க மித்ததை. அடுத்த வீடியோவில் போங்க. பாய். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
இல்லை இல்லை, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடு.
நீங்கள் என்ன நடந்துச்சு? 3 மணி போல் கொஞ்சம் லேட்டாக கிளம்பினோம். மழை பெய்யும்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு தான் வந்தோம் இங்கே. ஆனால் மழை பெய்யலை. என்ன இன்னைக்கு தூண்டி எடுத்துகிட்டு வந்தது தான் தப்பு. 2 இதில் வந்திருக்கக்கூடாது. ஒன்று தூண்டி போடுறது, இல்லைன்னா வலை.
இல்லை, நாங்களாச்சும் பரவாயில்ல, போல்ராடு எடுத்துகிட்டு வந்தோம். ஓ வந்து அல்ட்ரா லைட்டு தான் போடுவேன்னு எடுத்துகிட்டு வந்தா புழு ஓட மாட்டலை.
ஒரு 2 ஊரனில் போய் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் போட்டு பார்த்தோம், எதுவும் நடக்கலை. சரி, இதுக்கு மேலே இருந்தோம்னா மழை வந்துடும், இருட்டிடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், சின்ன அந்த ஒரு Landing Net இருந்ததுனால அதை வச்சு சும்மா கொஞ்சம் இருக்கிற சின்ன சின்ன கிண்டையை பிடிச்சி இங்கே லோக்கல்ஸில் இருப்பாங்கல்ல நம்ம மக்கள்ஸ், அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு.
ஏன் அதை அந்த பையில வச்சிடுறா, போல்ராடு பையில வச்சிரு. ஏ தண்ணி அதிகரிச்சிருச்சுடா.
நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அது எப்படின்னு கெட்டு போயிடும். அது வீட்டில் கொண்டு போய் வைக்க போகிறதும் இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வீட்டில் மீன் இருக்கும், சரி வராது அதுன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள ஆளுகிட்ட கொடுத்தாச்சு. அப்படியே பேக்கப் தான். வந்ததுக்கு இன்றைக்கி செம்மையாக இருக்குது இந்த ஊர். போனால் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வரும்போது இங்கே ஊரில் ஒன்றும் இல்லை. இப்போ ஊரே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு கொஞ்சம்.
ஏ இங்கே இரு,
Fish சைட் தண்ணி இப்படி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால சூப்பராக வந்துச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை. அவ்வளோதான் சொல்லணும். ரம்மியமாக இருக்குது. அந்த சைட்லாம் பாருங்கள், வாவ் சூப்பராக இருக்குது.
அப்படியே ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கு.
அப்படியே அவருக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா, அதை அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஏய் நீ எடுக்கிற ப்ளீஸ்.
அவர் தானே கேமராமேனு, ஏன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
டேய் கேமராமேன்ரா, டேய் சும்மா இரு.
சரி ஓகே, எங்க நன்றி வணக்கம் சொல்ல போகிறேன்.
அதான் ஒஸ்ட்டு பண்ணி விட்டு கடுப்பாச்சு.
நன்றி வணக்கம் சொல்ல போகிறேன். நன்றி வணக்கம்.